சிம்ம ராசி நபர்களுக்கு 2024 செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். இந்த செப்டம்பர் மாதத்தில் சிம்ம ராசியின் அதிபதியான சூரியன் ஜென்ம ராசியில் வருது. இது வந்து ஒரு வலுவான ஒரு அமைப்பு தான். அதே சமயம் சனியின் பார்வையில் சனியும் சூரியன் நேருக்கு நேர் தொடர்பு. ராசிக்கு 11ஆம் இடத்தில் செவ்வாய் லாப வீட்டில். அதற்கடுத்த நிலைமையாக தனஸ்தானத்தில் நீச சுக்கிரன். அடுத்தது இந்த மாதத்தோட இருக்கிற கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய உச்ச நிலைமையும் கிடைக்கிது ஒரு மாதத்தின் பிகினிங்லேயே அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆக இந்த சிம்மத்தில் சூரியன் வருவது ராசிநாதன் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு வலுவான ஒரு அமைப்பு. அதுக்கு அடுத்தடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீச நிலையை நோக்கி போயிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஒன்றும் பலம்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறது ஜோதிடத்தில் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ சிம்மத்தில் சூரியன் இருப்பதனால் சிம்ம ராசி நபர்களுடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கும்? இன்னும் சொல்லப்போனால் மாதத்தின் மையப்பகுதியில் தனிச்ச அமைப்பிலே இருக்கும். ஆனால் சனியின் பார்வையில் இருக்கும். அப்போது சூரியன் வருகையினால சிம்ம ராசி நபர்கள் நீங்கள் துவண்டு கிடந்த விஷயத்தில், ஒரு பலகீனமான இருந்த விஷயத்தில், 4 பேருக்கு பஞ்சாயத்துகளுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருந்த விஷயத்தில் மன வருத்தம், தூக்கம் இல்லாதது, நிறைய சங்கடங்கள், இல்லை இருக்கிறத காப்பாற்றிக்கிறது, இல்லை அடுத்தது பிளான் போட்டு ஜெயிக்கிறதுக்கான வழிகள் மேலே வர்றது, இருக்கிறத உற்பத்தி செய்வது, இந்த மாதிரியான பலதரப்பட்ட சங்கடங்கள். அதே சமயம் இருக்கிறத எதையுமே சரிவர செய்ய முடியலைங்கிற ஒரு வருத்தம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்ல தோண்டு கடந்த நீங்கள் சிம்மராசி நபர்கள் சூரியனுடைய தொடர்பு, அதாவது வருகையின் மூலியமாக ராசிநாதன், சூரியன் ஒரு நெருப்பு கிரகம், அதே சமயம் ராசிநாதன் ஒரு பெரிய கிரகம் கூட, எல்லா சிறப்புகளையும் கொண்டது சூரியன். அந்த வகையில் ராசிநாதனாக பெற்ற நீங்கள் இந்த மாதத்தில் ஜென்ம ராசியில் வர்றது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ தோண்டு கிடந்த விஷயத்தில் மேலே எழுந்திரிச்சு வரலாம், ஒரு உத்வேகம் கிடைக்கும். ஸோ உத்வேகம்னா கிடைக்கணும் என்ன, ராசிநாதன் ஜென்ம ராசியில் வந்தோன்னா எல்லாம் அப்படியே உங்களுக்கு எதிர்பார்க்கப்படுறதெல்லாம் படப்படணும் நடந்து தானாகவே முடிஞ்சிருமா அப்படின்னா கேட்டால் கிடையாது. அதற்கான சில வழிமுறைகள் என்ன கிடைச்சா, என்ன உங்கள்கிட்ட இப்போதைக்கு வந்து சேர்ந்தா, இல்லை என்ன வழிமுறைகள் கிடைச்சா நீங்கள் அடுத்தது போகலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு சின்ன விஷயமா சொல்லணும்னா, ஒரு இடத்துல கையெழுத்து வாங்கினா உங்களுக்கு சில பேப்பர்கள் மூவ்மெண்ட் ஆகணும், சில காரியங்கள் ஆகணும் அப்படின்னா ஒரு இடத்துல கையெழுத்து வாங்கினா அந்த கையெழுத்து இது வரைக்கும் போடலைன்னா கூட இந்த மாதத்தில் போட்டு அந்த விஷயத்தை மூவ் பண்ணுவாங்க. அப்போ அது வந்து உங்களுக்கு ஒரு உத்வேகமாக மாறும். ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்குது, பாக்கி எல்லாம் சரியாயிடுச்சு. இந்த ஒரு பிரச்சனை மட்டும் ஏதாச்சும் சால்வ் அவுட் ஆகிடுச்சுன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த ஒரு ப்ராப்ளம் கம்பல்சரி இந்த மாதத்தில் கிளியர் ஆகும். ஸோ அது உங்களுக்கு கிடைச்சாலே போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலே போதும். பாக்கி எல்லாத்தையும் நான் பார்த்துருவேன், இந்த ஒன்று மட்டும் எனக்கு வந்துட்டால் போதும், இந்த ஒன்று மட்டும் சரியாயிட்டா போதும், இந்த ஒன்று தான் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்குது, அப்படி இப்படின்னு போட்டு இழுத்துக்கிட்டு இருக்குது, இந்த ஒன்றே ஒன்று இழுத்துக்கிட்டு இருக்கிறது இந்த மாதத்தில் சரியாயிடுச்சுன்னா எல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த ஒன்றே ஒன்றுங்கிறது ஓகே அப்படிங்கிறது நடக்கும், கம்பல்சரி நடக்கும். இது ராசிநாதன் வருகையினால உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள். அதே சமயம் செவ்வாய் 11லையும் ராசிநாதன் சூரியன் சனியையும் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குன்னாக்கா சில்லற பிரச்சனைகள்லாம் சமாளிப்பீங்க. புரியுதுங்களா? சில்லற பிரச்சனை, சில்வெட்டு பிரச்சனை, சின்ன பிள்ளைத்தனமான பிரச்சனை, சின்ன சின்ன டார்ச்சர் பிரச்சனைகள், இந்த மாதிரி சில்லற பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த மாதத்தில் அடித்து உடச்சிருவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பெரிய விஷயத்தெல்லாம் பிறகு பார்த்தல, இந்த சில்லற பிரச்சனை பற்றி நான் முடிக்கிறேன், இது என்னை போட்டு டெய்லி தொந்தரவாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. குறிப்பாக உங்களுக்கும் வாழ்க்கை துணைக்கும் உள்ள பிரச்சனை, பிளட் ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரி அக்கம் பக்க பிரச்சனைகள். பொதுவாக சிம்மராசி ஆளுங்களுக்கு ஆப்போசிட் வேர்லாம் மேக்ஸிமம் மேட்ச் ஆகாது, ஒத்து வராது. அக்கம் பக்கத்தில் கூட ஏதாச்சும் அட்ஜஸ்டபுளில் போவாங்க, ஆப்போசிட் விஷயங்கள்லாம் ஒத்து வராது. ஸோ இந்த மாதிரி சில்லற பிரச்சனைகள்லாம் இந்த மாத அமைப்பில் சில விஷயங்களை காலி பண்ணுவீங்க. இதில் வந்து இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு எப்படி இறங்குவீங்கன்னா லோக்கலாக இறங்குவீங்க. புரியுதுங்களா? இது வரைக்கும் வீட்டில் இருந்து பதில் சொல்லுவீங்க, இப்போ ரோட்டில் வந்து பதில் சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். கௌரவத்தெல்லாம் கொஞ்சம் பார்க்குற மாதிரிலாம் இருக்காது இந்த மாதத்தில். என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், இறங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் உங்களுடைய ப்ராப்ளத்தை சரி செய்வதற்கு, இல்லை உங்களுடைய லெவலை வந்து அதிகப்படுத்துறதுக்கு, இது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், தொழில் பண்ணலாம், வீட்டில் இருக்கலாம், எந்த மாதிரியான இடமா இருந்தாலும் சரி தான், உங்கள் லெவலை அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு லோக்கலாக சில விஷயங்களை நீங்கள் இறங்கி செய்ய ஆரம்பிப்பீங்க. புரியுதுங்களா? இது வரைக்கும் அது அப்படி இப்படி கொஞ்சம் அப்படிலாம் இருந்தால் கூட இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் நேருக்கு நேராக வந்துடும். இது வரைக்கும் பின்னாடி புறமுதுகில் குத்துன நபர்களை வந்து நேருக்கு நேராக கண்டுபிடிச்சி சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கக்கூடிய அமைப்பு வரும். இதனால் உங்களுக்கும் சில கௌரவ பிரச்சனைகள், மான பிரச்சனைகள்லாம் வரும். அதெல்லாம் கவனிக்க மாட்டீங்க, கண்டுக்க மாட்டீங்க. அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது, பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி இறங்கிடுவீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் செய்வதற்கு சில நபர்களுடைய தொடர்புகளும் கிடைக்கும். புரியுதுங்களா? அண்ணன் தம்பி மாதிரி, அக்கா தங்கச்சி மாதிரி, இந்த மாதிரி சில தொடர்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ லோக்கலாக இறங்கி சில விஷயத்தை செய்வதற்கு தயாராகுவீர்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில். இப்போ இது மட்டும் இல்லாமல் செவ்வாயோட தொடர்பு 11ல் இருக்குது அப்படிங்கிறதுனால ஏதாச்சும் முக்கியமான விஷயத்தில் வெளில வர முடியல, ஏன் வெளில வர முடியல அந்த விஷயத்தையே பேசுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்மராசிக்கு கண்டகச்சனின்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது. அடுத்தது அஷ்டம சனின்னு ஒன்று அடுத்த வருஷம் வந்து ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிறனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் நாளுக்கு நாளுக்கு கீழே வந்துக்கிட்டே இருக்கும். அதை பண்ணி செஞ்சிடலாம், இதை பண்ணி செஞ்சிடலாம், நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சிடலாம் அப்படிலாம் ஒரு ஐடியா வச்சுருந்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்புகள்லாம் இருக்காது. இப்போ நாளுக்கு நாளாக இருக்கிற சூழ்நிலைகள் கீழே தள்ளி விட்ட மாதிரியான சூழ்நிலைகள் வந்துட்டு இருக்கோம். ஒரு கூண்டுக்குள்ளே ஒரு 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 வட்டத்துக்குள்ளே நேரம் வந்திருப்பீங்க. ஒரு ஃப்ரீயாக செயல்படக்கூடிய நீங்கள் எப்போதுமே ஒரு வட்டத்துக்குள்ளே வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வட்டத்துக்குள்ளே நேரம் வந்திருப்பீங்க. ஒரு சில நபர்களுக்கு அது சௌரியமாக இருக்கும், ஒரு சில நபர்களுக்கு பாதி சௌரியமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று. குறிப்பாக வேலையில் இந்த மாதிரி சில சங்கடங்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. குறிப்பாக வேலையில் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான மூமெண்ட்லாம் இல்லை, சூழ்நிலையெல்லாம் இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதத்தில் செவ்வாய் 11ல் இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஏதாச்சும் சில எதிர்ப்புகள் இருக்குது. சில இன்னும் சொல்லப்போனால் எனக்கு சில வசதிகள் கிடைக்கல அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, எனக்கு சில வசதிகள் சரியாக அமையல. ஸோ அந்த மாதிரி வசதிகள் அமையறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் உண்டு. உங்களுடைய வாழ்க்கை முறையில் நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில் சில வசதிகள் எனக்கு அமையல, இந்த வசதி இருந்தால் போதும், இந்த இது இருந்தால் சரியாக இருக்கும், இது மாதிரிலாம் முன்னாடி இருந்துச்சு இப்போ இல்லை, இப்போ இது மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா. கஷ்டத்துலேயும் ஒரு இஷ்டம், துன்பத்துலேயும் சின்ன ஒரு இன்பம் அப்படிங்கிற மாதிரி சில வசதிகள் கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு புலம்பிக்கிட்டு யோசிச்சுட்டு இருந்த நீங்கள், இல்லை யார்ட்டையும் கேட்டுக்கிட்டு ரெக்கமெண்டேஷனில் இருந்தால் கூட எப்படியாக இருந்தாலும் சில வசதிகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க வரும். செவ்வாய் 11ல் இருக்கிறதுனால அது உங்களுக்கு உடனடியாகவே கிடைக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரவர் ஜாதகத்தை ஏற்ப அந்த வசதிங்கிறது கூட குறைவு இருக்கும். சொல்லுவாங்க 100 ரூபா தரேன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு 100 ரூபா கிடைச்ச வசதி, ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும். 100 ரூபா கிடைச்ச வசதினா ஒரு சில ஆளுங்களுக்கு ஜாதகம் இப்போ நல்லா தான் 90 ரூபா கிடைக்கும். கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருக்குன்னா 30 ரூபா கிடைக்கும், 50 ரூபா கிடைக்கும். இந்த மாதிரி இந்த வசதியிலே கொஞ்சம் குறைகள்லாம் இருக்கும். அப்படி அந்த குறையோடு தான் வரும். ஜாதக அமைப்பு நல்லா இருக்கணும்னா அந்த வசதி நல்லபடியாகவே கிடைக்கும். ஃபைனலாக புதன் ஒரு உச்ச அமைப்பில் இருக்குது. 1லேருந்து 15 தேதி ஓரளவுக்கு கையில் கொஞ்சம் காசு நல்லபடியாக புழங்கும். இது வரைக்கும் ட்ரை கண்டிஷன் ரொம்ப அப்படியே மாதம் மாதம் பிக்கல் புடுங்கல்ல ஒன்றும் சரியில்லை, கடை வாங்கி பிசிறி இருக்கிற காசெல்லாம் எடுத்து போட்டு வயிற்ற கட்டிலாம் சாப்பிடாமலாம் செலவு பண்ணிட்டு இருந்தா அப்படிலாம் நீங்கள் புலம்பிட்டு இருந்தால் கூட இந்த 1லேருந்து இந்த செப்டம்பர் மாதம் கொஞ்சம் ஓரளவுக்கு கையில் கொஞ்சம் காசு கிடைக்கும். அது உங்களுக்கு சொந்த பணமோ இல்லை கடன் வாங்குறீங்களோ இல்லை ஓரளவுக்கு எதிர்பார்த்துறது பணம் வருதோ இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கைமாற்றி விட்டு காசு வாங்குறீங்களோ எப்படி ஏதோ ஒரு விஷயத்தின் மூலியமாக ஒரு 1லேருந்து 15 தேதிக்குள்ளே சிம்மராசி நபர்கள்ட்ட ஓரளவுக்கு பணம் நிதி நிலைமை கொஞ்சம் நல்லபடியாக புழங்கும். ஓரளவுக்கு பணத்தை ரொம்ப நாள் கழிச்சு கண்ணில் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்து சுக்கிரன் நீச நிலைமையாகி மாதத்தின் கடைசி பகுதியில் ஒரு ஆட்சி பெறக்கூடிய அமைப்பில் இருக்குது. இந்த 1லேருந்து 20 தேதிக்குள்ள இந்த செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். எப்படின்னா எல்லாருக்கும் ஒரு செலவுன்னு ஒன்று இருக்கும். இந்த ஆடம்பரமான ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செலவு பண்ணி பண்ணணும், கொஞ்சம் செலவு வருது அப்படின்னா அந்த செலவுகளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கணக்கு போட்டு பாருங்க, கணக்கு போட்டு செலவு பண்ணுங்க. அந்த 1லேருந்து 20 தேதிக்குள்ள சுக்கிரன் நீசமாகறதுனால இந்த விஷயத்த சொல்கிறேன். செலவுகள் நல்ல விதமான செலவுகளாக போகாது. செலவு பண்ணி பிரயோஜனம் இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி போகும். மாதத்தின் கடைசி பகுதியில் தான் 3ல ஆட்சி பெறதுனால ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக கிடைக்கணும். உங்களோட ஆசைகள் இல்லை உங்கள்ட்ட உள்ள பணத்துக்கு இல்லை உங்களுடைய உழைப்பு பாடுபட்டதற்கு ஒரு பிரயோஜனமான ஒரு அங்கீகாரம், உங்களுக்குன்னு ஒரு புகழ், மகிழ்ச்சி, ஒரு அந்தஸ்து, கௌரவம், ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னாக்கா மாதத்தின் கடைசி பகுதியில் சிம்மராசி நம்மளுக்கு சில அங்கீகாரங்கள் கிடைக்கும் நீங்கள் பாடுபட்டதற்கு. அப்படிதான் இந்த மாதத்தில் கிரக நிலைகள் இருக்குது. 7ஆம் பாவாதிபதி சனி வக்கர அமைப்பில் இருக்கிறதுனால சிம்ம ராசினவர்களுடைய வாழ்க்கை துணை, லவ் பிரச்சனைகள், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான சூழ்நிலைகள், இது எதுவுமே மேட்ச் ஆகாது. நல்லா தெரிஞ்சுங்க, வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு திருப்திகரமாக அமையாது. நோட் this point அப்படின்னு வச்சுக்கிங்க. மற்ற விஷயங்கள் உங்களுடைய பர்சனல் விஷயங்கள் எல்லாமே சில விஷயங்கள் சாதகமாக தான் இருக்குது. ஒன்றும் பெரிய குறைகள்லாம் வர்ற மாதிரி இல்லை. நல்ல சம்பள வேலை, 6ஆம் அதிபதி வக்கரமாக இருக்குது இந்த நேரத்தில் பார்த்து சூரியன் நேருக்கு நேர் அமைப்பில் இருக்குது. கௌரவ பிரச்சனை, முன்விரோதம், அதே சமயம் பாலிடிக்ஸு, இல்லைன்னா உங்களுக்கு சம்பள பிரச்சனை, இல்லை இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, ப்ரொமோஷன் கிடைக்கல, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு முக்கியமான விஷயத்தை காரணம் காட்டி நீங்களே போய் பகைச்சிக்காதீங்க சம்பள வேலை விஷயத்தில். அதே சமயம் உங்களை வந்து வெளில தள்ளுறதுக்கும் அவர்கள் வெயிட்டிங்கில் இருப்பாங்க. இந்த நேரம் பார்த்து நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க. சம்பள வேலையில் இருக்கிற வேலையை வந்து பல்ல கடிச்சிட்டு ஓட்டுங்க. சரியில்லாத சூழ்நிலை தான் போயிட்டுருக்கும் நிறையா விஷயத்தில். இன்னும் 2-3 மாதம் கொஞ்சம் கிளியர் ஆகும்.